Hello everyone, welcome to Padmavathi garden. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது ரோஜா செடி வாங்கினதுக்கப்புறமா வாடி போச்சுன்னா அந்த ரோஜா செடி எப்படி நல்லா வளர்க்குறது அப்படின்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஒரு ரோஜா செடி வாங்குகிறோம் பாருங்கள். இது ஒரு ரோஜா செடி வாங்கியிருக்கோம். இந்த ரோஜா செடியும் தான் வாங்கியிருக்கேன். நம்ம நட லேட் ஆகி போச்சு. சப்போஸ் நட லேட் ஆகிடுதுன்னா வாடிடும். சில டைமில் பூ கட் பண்ணறதுக்கு நேரம் இல்லாமல் அப்படியே விட்டிருப்பீங்க. அந்த சமயத்தில் பூச்செடி வந்து வாடிடும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா நட்டுட்டு இது போல் பாட்டில் கம்போஸ்ட் போட்டு கொஞ்சம் செம்மண்ணில் நடணும். கொஞ்சமாக மணல் சேர்த்துக்குங்க. அது போல் நம்ம நட்டதுக்கப்புறமா டூ டேஸ் நிழலில் வச்சுருக்கணும், வெயிலில் வைக்கக்கூடாது. அப்பத்துக்கு அப்பத்துக்கு நட்ட பிளான்ட்டு இப்போது டூ டேஸ் ஆயிடுச்சு நட்டு. இந்த பூவெல்லாம் நம்ம கட் பண்ணிடணும். உடனே நட்ட உடனே வாடி போன செடிக்கெல்லாம் பூ கட் பண்ணக்கூடாது, அதுக்காக சொல்கிறேன். இப்போ இது போல் கட் பண்ணிடணும். லீஃபெல்லாம் கூட நம்ம எடுத்துடணும். ஏன்னா சில டைமில் நம்ம வாங்குவோம், டைம் இல்லாத ஏதோ வேலையை நம்ம விட்டுட்டா வாடிடும் செடி. நடாமல் இருந்தால் கூட நம்ம அந்த செடி நட்டுட்டு நிழலில் வைக்கணும் டூ டேஸு. அதுக்கப்புறமா நம்ம இந்த லீஃபெல்லாம் கூட கட் பண்ணிடணும். பாருங்க, இந்த மாதிரி நம்ம குச்சியாக தான் நிறுத்தி ஆகணும். ஏன்னா அந்த இலையெல்லாம் நல்லா இருந்தாலும் கொஞ்சம் ஒன்று ரெண்டு நல்லாயிருக்கு, மற்றதெல்லாம் வாடிடுச்சு. அதனால நான் எடுத்துட்டேன். எல்லாமே எடுத்துகிட்டு வெறும் குச்சியாக தான் நம்ம நிறுத்தணும். இதில் வந்து வேப்ப முன்னாக்கு அந்த மாதிரி நம்ம போட்டிருப்போம் கொஞ்சமாக. ஏன்னா மண்ணில் எப்போவுமே வேப்ப இலையோ வேப்ப முன்னாக்கோ நீங்கள் போட்டு தான் நடணும் கலந்து, அப்போ தான் ரொம்ப நல்லது. பிளாஸ்டிக் வந்து கொஞ்சமாக கட்டியிருப்பாங்க, பிளாஸ்டிக் கவர் மாதிரி கட் பண்ணிவிட்டு அதெல்லாம் நீங்கள் கட் பண்ணிவிட்டு எடுத்துடணும். சில டைமில் நடும்போது இந்த முட்டி அளவுக்கு நடுவாங்க. நான் அது மேலுக்கு தான் வச்சுருக்கேன். நீங்கள் சப்போஸு கொஞ்ச நாள் கழித்து ஒரு வருஷமோ ரெண்டு வருஷம் கழித்து நீங்கள் நடுறீங்கன்னா வேறு பாட்டில் இங்கெல்லாம் வேர் வந்துடுது. ரொம்ப லேட்டாக நம்ம நடுறதுக்குன்னா வேறு செடியில் பார்த்ததுனால சொல்கிறேன். சென்ட் ரோஸ்லலாம் வேர் வந்துருச்சு இந்த இடத்துலலாம், அதுக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் சப்போஸ் கொஞ்சம் லிமிட்டான தொட்டின்னா ரெண்டு வருஷம் விடலாம். இப்போ நட்டதுக்கப்புறமா நம்ம நல்லா மேலுக்கு வர மாதிரி இந்த முட்டி இடத்துல இந்த ப்ளா கவர் ஒன்று கட்டியிருப்பாங்க. அந்த கவருக்கு மேலேயே மண் போட்டுடணும், அப்போ தான் நல்லது. ஏன்னா வேர் விட்டுருக்கோம், அந்த வேரும் நல்லா பரவி வர்றதுக்காக எப்படி நம்ம கொஞ்ச நாள் வளர்க்குற மாதிரி வச்சுக்கணும் பாட்டு. இது நான் வந்து ஒரு சிக்ஸ் மந்த் வரைக்கும் தான் வைக்க முடியும்னு நினைக்கிறேன். நான் சின்ன பாட்டில் தான் இப்போ நட்டிருக்கேன் அர்ஜென்ட்டுக்கு. இப்போது இந்த பிளான்ட் வந்து நல்லா செடி நல்லா வளரணும் அப்படின்னா பாருங்கள், இது வந்து கத்தாழை ஒரே ஒரு இலை எடுத்துக்கேன். இவ்வளோ போட தேவையில்லை, நம்ம ஒரு கால் பங்கு போட்டால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சாயிலுக்குள்ளே நம்ம மேல் மண்ணில் கலந்து விடணும். எதுக்குன்னா செடி வாடி போயிருக்கு, நம்ம நட்டுட்டு டூ டேஸ் கழித்து இந்த மாதிரி எரு போடுறோம். அப்போ தான் லீஃப்லாம் வரும்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பிளான்ட்டு இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதுக்காக தான் அந்த தண்டெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகணும்னா இந்த மாதிரி கத்தாழை வந்து கட் பண்ணி போடணும். கொஞ்சம் பக்கத்தில் தண்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கிற மாதிரி போடணும். இந்த மாதிரி கத்தாழெல்லாம் போடும்போது பெரிய செடியாக இருக்கும்போது செடி நல்லா இருந்ததுக்கப்புறமா சைடில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி கத்தாழெல்லாம் போட்டுட்டு மேலுக்கு வந்து நீங்கள் சாயில் கவர் பண்ணிடணும். இப்போது இந்த செடிக்கு தேவையான மண் நான் முன்னாடியே போட்டுட்டேன். இனிமேல் அதிகமாக மண் போடக்கூடாதுன்ட்டு திருப்பி திருப்பி நம்ம எரு போடும்போது அதிகமாக மண்ணாயிடும், அதுக்காக சொல்கிறேன். நம்ம அப்புறமா கொஞ்சம் மக்குனோடனே மண் போட்டுக்கலாம். இந்த மாதிரி லேசாக அழுத்தி விடணும். இந்த மாதிரி ரைஸ் வாட்ரு ஊற்றணும். எந்த அளவுக்குன்னா நீங்கள் பாட் பொறுத்து ஊற்றணும். நான் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு ஊற்றிட்டேன். இது போல் ரோஸ் பிளான்ட்டுக்கு எரு கொடுத்தீங்கன்னா ரோஸ் பிளான்ட்டு ஃப்ரெஷ்ஷாகி நல்லா பூக்கள் பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.